சேலத்தில் 2வது மாடியில் உருவாக்கப்பட்டுள்ள கால்பந்து மைதானம் கால்பந்து ஆர்வலர்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. 5 வீரர்களை கொண்டு விளையாடும் புதிய முறை கால்பந்தால் ஈர்க்கப்படும் மாணவர்கள் குறித்த ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
சர்வதேச மற்றும் அகில இந்திய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் சேலம் மாவட்டம் தனி இடத்தை பிடித்து வருகிறது. பாரா ஒலிம்பிக் போட்டியில் தங்கம் வென்ற மாரியப்பன், IPL போட்டியில் பஞ்சாப் அணியில் இடம் பிடித்த நடராஜன் என சேலத்தில் குறிப்பாக கிராம பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் விளையாட்டுத் துறையின் அடையாளங்களாக மாறி வருகின்றனர். இவர்களது புகழால் சேலம் மாவட்டம் விளையாட்டுத் துறையில் அடையாளப்படுத்தப்பட்டு வரும் நிலையில் சேலம் 5 ரோடு அருகே 2வது மாடியில் கால்பந்து விளையாட்டரங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. சேலத்தில் முதல் முறையாக மாடியில் அமைக்கப்பட்டுள்ள கால்பந்து உள் விளையாட்டரங்கம் செயற்கை புல்வெளியுடன் கால்பந்து கூட்டமைப்பு விதிகளுக்குட்பட்டு அமைக்கப்பட்டிருப்பதாகவும், சேலத்தில் தேசிய அளவிலான கால்பந்து விளையாட்டு வீரர் மற்றும் வீராங்கனைகளை உருவாக்க பயிற்சி அளிக்கப்படும் என்றும் அதன் ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
சார், இதில் வந்து நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸை வந்து நாங்கள் ஸ்டேட் லெவலுக்கும் நேஷ்னல் லெவலுக்கும் ஒலிம்பிக் லெவலுக்கும் வரைக்குமே இங்கே நாங்கள் அவங்கள வந்து ட்ரெயின் பண்ணுறோம். ஏன் ட்ரெயின் பண்ணுறோம் அப்படின்னா வந்து இது வந்து இந்த ஃபுட்சலுங்கிறது வந்து இதில் ட்ரெயின் பண்ண பீப்புளை கொண்டுட்டு போய் நம்ம ஃபுட்பாலில் கொண்டுட்டு போய் ஃபுட்பால் அசோசியேஷனில் கொண்டுட்டு போய் அவங்கக்கிட்ட நம்ம ரெக்கமெண்ட் பண்ணோம் அப்படின்னா நல்ல பிளேயர்ஸ் வந்து இன்றைக்கி தேடிட்டு இருக்காங்க. ஸோ நல்ல பிளேயரை கொண்டுட்டு போய் அவங்க அதில் விளையாடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க.
செயற்கை புல்வெளியுடன் கூடிய சர்வதேச தரத்திலான இந்த மைதானம் சேலத்தின் விளையாட்டு ஆர்வமிக்க மாணவ மாணவிகளிடம் புதிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. சர்வதேச கால்பந்து சம்மேளனமான FIFA அமைப்பின் அனுமதி பெற்று தலா 5 பேர் கொண்ட அணிகள் விளையாடும் வகையில் இங்கு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுகின்றன. சர்வதேச அளவிலான மைதானத்தில் விளையாடுவதால் சேலம் மாணவர்கள் நல்ல பயிற்சிகளை பெற முடிகிறது. அவர்களது விளையாட்டுத் திறனை மெருகேற்றும் வகையில் பயிற்சியாளர்களும் இங்கு நியமிக்கப்பட்டுள்ளனர். மாவட்ட அளவில் இருக்கும் கால்பந்து வீரர்களின் தரம் சர்வதேச அளவில் உயரும் என்று நம்பிக்கை தெரிவிக்கின்றனர் பயிற்சியாளர்கள்.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ் வந்து மட் கோர்ட்டில் விளாண்டுருக்காங்க. குரூப் கோர்ட்டில் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு அதிகமாக இருக்கும், இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் பசங்களுக்கு. இந்த ஆர்வத்தோடு வரணும்னா இன்னும் கொஞ்சம் பிளேயர்ஸ் வந்து இன்னும் அதிகமாக வருவாங்க.
இந்தியாவில் சென்னைக்கு அடுத்தபடியாக சேலத்தில் புட்சால் கால்பந்து போட்டி 5 வீரர்களுடன் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் முதல் ஆட்டத்தில் காவல்துறையைச் சேர்ந்த வீரர்களும் தேசிய கால்பந்து வீரர்களும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு விளையாடினர். சேலத்தில் இதுபோன்ற நவீன விளையாட்டு மைதானங்கள் தங்களுக்கு வரப்பிரசாதம் என்றும் மகிழ்ச்சியுடன் கூறுகின்றனர் கால்பந்து வீரர்கள்.
இது வந்து ஃபுட்பால் வந்து ரொம்ப என்கரேஜ் யாரும் பண்ணுறது கிடையாது. அது வந்து ரொம்ப ஏழைங்களுக்கான கேமாக இருக்குது. அதனால் வந்து யாரும் வந்து ரிஸ்க் எடுத்து யாரும் செய்கிறது கிடையாது. முத முறையாக அவங்க செஞ்சுருக்காங்க. இது முத முறையாக நாங்களும் வந்து சிட்டி போலீஸில் இங்கே வந்து விளாட்றோம். நாங்கள் இந்த வாய்ப்பு கொடுத்தது எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து நன்றி தெரிவித்துக்கிறோம்.
வாட்ஸ்அப், முகநூல் போன்ற சமூக வலைதளங்களின் தாக்கத்தில் மூழ்கி கிடக்கும் இளைஞர்களின் உடலும் மனமும் ஒரு சேர புத்துணர்வு பெறும் வகையில் அமைந்துள்ள கால்பந்து உள்விளையாட்டரங்கம் அனைவரையும் கவரும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது என்றால் மிகையல்ல. ஒளிப்பதிவாளர் நேதாஜியுடன் ரியாஸ், News 7 Tamil, Salem.